Tamil சினிமாவில் தமிழ்நாட்டை சேர்ந்த கதாநாயகிகள் கிடைப்பது குறிஞ்சி பூ பூப்பது போன்றது. பல வருடங்களுக்கு ஒரு முறைதான் அப்படி ஒருவர் கிடைப்பார். அந்த வகையில் கிடைத்தவர்தான் சாய் பல்லவி. இயற்கை அழகு கொஞ்சம் நீலகிரியில் பிறந்ததால் என்னவோ இயற்கையான அழகோடு ஜொலிப்பவர் கோயம்புத்தூரில் படித்த சாய் பல்லவி. ஜார்ஜியாவில் மருத்துவம் படித்தவர். மருத்துவராக மாற வேண்டும் என்பதுதான் அவரது ஆசை. நடனம் கற்றுக்கொண்ட சாய் பல்லவி மருத்துவத்தின் மீதும் அவருக்கு எப்படி ஆர்வம் இருந்ததோ அதே ஆர்வம் நடனத்தின் மீதும் இருந்தது. அதன் காரணமாக தனது தாயின் மூலம் நடனத்தை கற்றுக்கொண்டார். தொடர்ந்து நடனம் ஆடிக்கொண்டிருந்தவருக்கு சேனல் ஒன்றில் நடந்த நடனப் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவர் அந்த அரங்கத்தில் ஆடிய ஒவ்வொரு நடனத்தின் அசைவும் அனைவரையும் கவர்ந்தது. நாம் நினைக்காததை நடத்தி காண்பிப்பதுதானே வாழ்க்கை. அதுபோல்தான் சாய் பல்லவிக்கும் நடந்தது. தாம் தூம் படத்தில் ஒரு சில நொடிகள் தலையை காண்பித்தவருக்கு ஹீரோயின் ஆக வேண்டும் என்ற எந்த எண்ணமும் இல்லை. ஆனால் அவருக்கு அல்போன்ஸ் புத்திரன் இயக்கத்தில் பிரேமம் படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. நிகழ்ச்சிகளுக்கு வந்தால் திகட்டாத மேக்கப், ஆடம்பரமான உடைகள் என எதையும் அணிந்து கொள்ளாமல் வெகு இயல்பாகவே தோன்றுவதாலேயே ரசிகர்கள் சாய் பல்லவியை தங்கள் வீட்டு பெண்ணாக நினைத்தனர். ஒரு வெற்றி கொடுத்துவிட்டால் பெரும்பாலானோருக்கு ஒரு அசட்டுத்தன்மை ஒட்டிக்கொள்ளும். ஆனால் சாய் பல்லவியிடம் அந்த அசட்டுத்தன்மை இல்லை. அதனால்தான் அவரால் தமிழ், மலையாளம், தெலுங்கு மொழிகளில் வெல்ல முடிகிறது. அவரது சிறந்த நடிப்புக்கு எக்கச்சக்க உதாரணங்களை சொல்லலாம். ஆனால் அவர் ஒரு டைரக்டர் ஆர்டிஸ்ட் என்பதற்கும் ஒரு இயக்குனர் சொல்வதை எந்த அளவுக்கு உள்வாங்கிக் கொள்கிறார் என்பதற்கும் ஒரே உதாரணம் போதும். செல்வராகவன் இயக்கத்தில் NGK படத்தில் நடித்திருப்பார் சாய் பல்லவி. அதில் ஒரு காட்சியில் சூர்யாவின் சட்டையிலிருந்து வரும் ஒரு வாசனை திரவியத்தை நுகர்ந்து பார்க்கும் காட்சி. அந்த காட்சியில் சாய் பல்லவியின் நடிப்பையும் வசனம் பேசும் முறையையும் பார்க்கும்போது அப்படியே இயக்குனர் செல்வராகவனை பிரதிபலித்திருப்பார். இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம் அவர் எவ்வளவு பெரிய டைரக்டர் ஆர்டிஸ்ட் என்று. நடிகை என்றாலே மேக்கப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அலட்டி கொண்டு பேச வேண்டும், நடையில் வித்தியாசம் காட்ட வேண்டும் என நினைப்பவர்கள் மத்தியில் தனது இயற்கையான அழகையும் யதார்த்தமான உடையையும் திறமையான நடிப்பையும் அளவான அதே சமயம் நேர்மையான பேச்சையும் போலி இல்லாத எளிமையும் தன்னிடம் கொண்டிருப்பதால் தான் மலைகளின் அரசி என அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தில் பிறந்த சாய் பல்லவி இன்று திரையுலகில் அரசியாக வலம் வந்து கொண்டிருக்கும் சாய் பல்லவிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.